வேட்பாளர் மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் எனது அண்ணன் செந்தமழன் சீமான் உட்பட இக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மான தமிழர்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம் உண்மையாவே சொல்ல போனா இந்த திமுக காரங்கள்லாம் இந்த ரோட்டுக்கு நாலு பேர் நிக்கிறாங்க இல்லைக்கா வீதிக்கு நாலு பேர் கொட்டா போட்டு அண்ணன் சொன்ன மாதிரி அவங்களெல்லாம் பார்த்தா பாவமா இருக்கு என்ன தான் பண்றது என்னதான் நாங்க பேசுறது கொஞ்சமாச்சு டஃப் கொடுக்கணும் இல்லக்கா கொஞ்சமாச்சு ஏதாவது சூடு சொரணையோட நாங்க பேசுறதுக்கு எதிர் விவாதம் வைக்கணும் இல்ல நீங்க பேசுறது தப்பு நாங்க இத்தனை நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கோம் நீங்க ஏன் பொய் பேசுறீங்கன்னு கேட்கணும் இல்ல நாங்க வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில சொல்லணும் ஒண்ணுமே பண்ண மாங்கன்னா ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க நாங்களும் காலையில் எட்டு மணியிலிருந்து பொட்டி கட்டிட்டு வீடு வீடா போய் கத்துறோம் தான் நிர்வாகிகள் நின்று கணக்கு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க அவங்க முன்னாடியே நின்று பேசுவோம் முன்னாடி நிற்பாங்க பின்னாடி நின்று பேசுவோம் முகத்துக்கு முகம் கூட பேசி பார்த்துட்டோம் சீனு கூட யாரும் வந்து முகம் சுழிக்க மாட்டாங்க அப்படியே உட்காந்துருக்காங்க இதுல என்ன ஆச்சரியம்னா போகும்போது வணக்கம் சொல்லி அனுப்புறாங்க ஏன்னா அவங்களுக்கு தெரியுது ஐயோ அம்மா என் மனசுல இருக்க வாரமே எப்பதாமா குறைஞ்சிச்சு நாங்க கொடுத்த காசுக்கு வேலை செய்யறோம் நீயாச்சு ஒரு மான தமிழச்சியா எது உண்மையோ அதை மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு போறேன்னு நான் நினைக்கிறேன் அவர் ஓட்டும் எங்களுக்கு தான் விழும் இந்த மைக்கில் தான் விழும் என்ன பண்றது வேற வழி இல்ல காசு வாங்கிட்டேன்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அந்த பொறுமை நம்ம எல்லா பெண் பிள்ளைகள் கிட்டயும் வரணும் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் கிட்டையும் வரணும் ஸ்பெஷல் யோகா கிளாஸ் போறாங்கன்னு நினைக்கிறேன் யோகா கிளாஸ் போறாங்க அமைதி அமைதி அமைதியோ அமைதி இப்படிதான் இருக்கு நிலவரம் கேட்டா களத்துல எதிரிகளா இல்லையே அப்படிங்கிறாரு அன்பான வேட்பாளர் சிவா அவர்கள் இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆனா இவர்களுக்கு வரலாம் எதிரிக்கு கூட வரக்கூடாத நிலைமை இவர்களுக்கு வரலாம் காரணம் இவர்கள் எங்கள் எதிரிகள் அல்ல எம் இன துரோகிகள் ஈழத்தில் எம் உயிர் சொந்தங்கள் லட்சக்கணக்கான மக்கள் செத்து வீழ்த்தப்படும் டெல்லி சென்று மடிப்பு செய்யவர் தான் இந்த இனத்தின் துரோகி கருணாநிதி அவர்கள் ஒரு காலத்துல நானும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் எம் இனத்தோட தலைவன் ஐயா கருணாநிதி அப்படின்னு சொல்லிட்டு ஆனா என்னைக்கு என்ன மேடை ஏறி என்னுடைய வரலாற்றை புட்டு புட்டு வச்சாரோ என்னைக்கு என்னுடைய ஈழ சொந்தங்களுக்கு அவர் செற்று விழுந்ததற்கு யார் காரணம் என்று சொன்னார்களோ அப்பத்தான் தெரிஞ்சது இத்தனை நாளா தமிழின தலைவன் நினைச்சிட்டு இருந்தோமே இவன் தமிழின துரோகி அப்படின்னு அதனால இவங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் பாத்துரலாம் இன்னும் சாலிடா பத்து நாளைக்கு மேல இருக்கு நீ எப்படி வாயை மூடிக்கிட்டு இருக்கன்னு நாங்களும் பாக்குறோம் ஒன்னு வாய திறந்து பேசு ஒழுங்கா பேசு கேக்குற கேள்விக்கு பதில சொல்லிட்டு போ இல்லாட்டி இடத்த காலி பண்ணு அண்ணன் சொன்ன மாதிரி ஏதோ நாப்பத்தி எழுபத்தி நாலு மாவட்ட உறுப்பினர்கள் இருபது அமைச்சர்கள்னு சொல்றாங்க எல்லாரும் மூட்டை முடிச்ச கட்டிட்டு கிளம்புங்க இல்ல காரையாவது விட்டுட்டு போங்க எங்களுக்கு கார் இல்லை ஆள் கார் தங்குறதுக்கு வீடு இல்ல ஆள் இருக்கு தங்குறதுக்கு வீடு இல்லப்பா மண்டபம் கிடையாது காசு கிடையாது ஏதாச்சும் ஒண்ணு பண்ணு என்னதான் நாங்க பண்றதுங்கன்னா இத பண்ணிக்கிட்டு இருக்கோம் இதுல அண்ணன் வேற கேக்குறாரு அம்மா நானும் வந்து பேசுறோமா எனக்கும் மூணு எனக்கும் மூணு பாயிண்ட் கொடுங்க நானும் வந்து ஒரு நாளைக்கு மூணு பாயிண்ட் பேசிட்டு சாயங்காலம் பொதுக்கூட்டத்தில் வந்து பேசுறேன் இருக்கிற ஆளுங்களுக்கே பேசி சொல்ல அவங்க கிட்ட கொடுக்க பதில் இல்லை அக்கா காளியம்மா அக்கா கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க ஒரு பக்கம் சீதாலட்சுமி அக்கா வந்த நாள்ல இருந்து நான் அவங்க கோவப்பட்டு பார்த்ததே இல்லை ஆனா இன்னைக்கு வாயு திறந்து அவங்களே கேட்டுட்டாங்க என்னதான் இவங்க நமக்கு வணக்கம் வச்சுட்டு போறாங்கம்மா அப்படின்னு வணக்கம் தான் வைப்பாங்க வேற என்னக்கா வைப்பாங்க தெருளக்கு தெருளக்கு இதபோல ஒரு மாடல் நான் பார்த்ததில்ல தெரு விளக்கு அதுல என்ன இருக்கும் டியூப் லைட் மாதிரி நீட்டாக தானேங்க வெளிச்சம் வர்றதுக்கு பல்பு போட்டிருப்பாங்க குண்டு பல்பு போட்டு வச்சிருக்காங்க பாத்ரூம்ல போடுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த குண்டு பல்பு தொங்குது தெரு விளக்குல தொங்குது அதை பார்த்துட்டு வயிறு குழுங்க சிரிச்சிட்டு வந்து அடுத்த தெருவில் பார்த்தா அந்த இது கனெக்டர் மட்டும் இருக்கு பல்பு காணும் பல்பு அக்கா சொல்லிட்டாங்க அதெல்லாம் அதுபோல கொடுமை என்ன பண்றதுன்னு தெரியாம நாங்களும் முடிச்சுக்கிட்டு இருக்கோம் சரி அண்ணன் நிப்பாட்டிட்டாரு என்ன பண்றது சரி கேட்போம் நம்ம இருக்க கொள்கைகளையாவது அவங்க கிட்ட போய் சேர்ப்போன்னு நாங்கள் வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம் எத்தனை நலத்திட்டங்கள் நாங்கள் எடுத்து முன்வைக்கிறோமா உங்க எல்லாருக்கையிலும் துண்டறிக்கை வந்திருக்குமா இல்லையா ஏதாவது ஒரு இருந்து பாஜக கூட்டணியில இருக்க இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க கூட்டணி ஏதாவது ஒரு துண்டறிக்கை கொஞ்ச நேரம் செலவு பண்ணி தான் படிச்சு பாருங்களேன் என்னென்ன வாக்குறுதிகள் நாங்க கொடுத்திருக்கோம் நந்தன் கால்வாய் திட்டம் விக்கிரவாண்டினாலே இந்த நந்தன் கால்வாய் திட்டம் தான் நமக்கு ஒரு பெரிய வரமா இருக்கும் எல்லா அமைச்சர்களுக்கும் தெரியும் எல்லா எம்எல்ஏக்களுக்கும் தெரியும் இங்க முன்னாடி இருந்த எம்எல்ஏக்கும் தெரியும் ஆனா அதை செயல்படுத்த மாட்டாங்க காரணம் தேர்தல் நேரத்தில் அதை வச்சு தானே வியாபாரம் பண்ணணும் நாங்கள் வந்தால் இந்த நந்தன் கால்வாய் திட்டத்தை செயல்படுத்தி காப்போம் அப்ப இத்தனை நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க வந்தால் பண்ணுவீங்கன்னா வந்தபோதெல்லாம் போதெல்லாம் என்ன பண்ணீங்கன்னு ஏன் கேள்வி கேட்க மாட்டீங்க ஆனால் நான் சொல்கிறேன் நான் வந்தால் அதை நிறைவேற்றி காட்டுவேன் சில பேர் கேக்குறாங்க நீ ஒரே ஒரு ஆள்ப என்னமா பண்ணுவ அதுவும் பெண் பிள்ளையா இருக்க நீ ஒரே ஒரு எம்எல்ஏ நாம் தமிழர் கட்சியில இருந்து உள்ள அனுப்பினா நீ என்ன பண்ணிருவ அதனால நாங்க ஜெயிக்க போற கட்சின்னு சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே வாக்கு செலுத்துறோன்னு சொல்றீங்க நான் என்ன கேக்குறேன் தெரியுமா ஏற்கனவே இருந்த நூத்தி ஐம்பத்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் என்னத்தை கிழிச்சிட்டாங்க நீங்க அனுப்புனீங்களே என்ன கிழிச்சாங்க நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா ஒரு சாம்பிள் காட்டுதான் நான் உங்க ஊர்களில் இருக்கக்கூடிய சொந்த ஊர்களில் கிராமங்களில் இருக்கக்கூடிய என்னுடைய சொந்த தொகுதியான விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள் முன்னாடி போய் உக்காந்துருவேன் அவ்வளோதான் உக்காந்துருவேன் இங்க வா இங்க இருக்க மட்ட செயலாளர் வண்டுமுருகன் சந்த செயலாளர் சதுர செயலாளர் கவுன்சிலர் இவங்க வீட்டு பிள்ளைங்களாம் எங்கடா படிக்குது என் வீட்டு பிள்ளை எங்க படிக்குது ஏன் இங்க படிக்கல ஏன் அந்த தரத்திற்கு என் எம்எல்ஏ மக்களை மக்களை தன் ஆயுதமாக ஏந்தி கொண்டு போராடினால் யாரும் அஞ்ச மாட்டாங்க அடுத்த நாள் உன்னுடைய பள்ளிக்கூடம் பிரைவேட் ஸ்கூலுக்கு இனையா மாறுமா மாறாதா இதையேதான் நான் பண்ணுவேன் என் பிள்ளையும் அங்கதான் படிக்க வைப்பேன் என்னுடைய அடுத்த தலைமுறையும் அங்கதான் படிக்கும் இத வேற யாராவது

தரம் உயர்த்தப்படலன்னு நான் போய் உட்காருவேன் நாலு நாலு சாப்பிட மாட்டேன் உட்கார்ந்து இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேன் உள்ள இருக்காங்க இல்லையா லஞ்சம் கேட்டு வாங்கிக்கிட்டு இருக்காங்க இல்லையா அவங்க எல்லாம் வெளியில வருவாங்க என் பக்கத்துல உட்காருவாங்க ஆமாமா நீதி பெற்று தாமான்னு என் பக்கத்துல உட்காருவாங்க ஒரு அதிகாரத்தை கொடுத்து தான் பாருங்களேம்மா ஒரு எளிய மகளுக்கு தமிழ் மகளுக்கு நேர்மையான பெண்ணுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்து பாருங்க அதிகாரத்துல இல்லாத போதே போராடி மட்டுமே போராடி மட்டுமே மனுக்களை கொடுத்து மட்டுமே ஐநூறு மதுக்கடைகளை மூடி இருக்கிறோம் மதுக்கடைகள் இரண்டு இந்த நடந்திருக்கிறது தொகுதியில் அப்ப நாங்க அதிகாரத்திற்கு வந்தா எந்த அளவுக்கு நாங்க சாதிச்சு காட்டுவோன்றத சிந்திச்சு பாருங்க என் அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே உங்களிடம் ஒரே ஒரு விஷயத்தான் நான் கேக்குறேன் உங்க வீட்டுல பிள்ளைங்க இருக்கும் இல்லையா உங்க வீட்டில் பேரம் பேத்தீங்க இருக்குங்க இல்லையா இத்தனை நாளா நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க யாருக்காக ஓட்டு போட்டீங்க யாரு சொல்லி ஓட்டு போட்டீங்கன்றத மறந்துருங்க இந்த ஒரே ஒரு முறை ஒரே ஒரு முறை இது இடைத்தேர்தல் தான் ஆட்சி மாற்றம் எதுவும் வரப்போறது இல்லை இந்த ஒரே ஒரு முறை ஜூலை பத்தாம் தேதி நீங்க வாக்கு செலுத்துறதுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த பிஞ்சுகளோட முகத்தை பார்த்துட்டு போங்க உங்க கையை மைக்க தவிர வேற எதையும் பிடிக்காது எனவே எனது தமிழ் சொந்தங்களே உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் உங்களது வாக்குகளை விதை மதிப்பற்ற வாக்குகளை ஒரு நேர்மையான தமிழ் மகளுக்கு எளிய மகளுக்கு படித்த மகளுக்கு செலுத்தி நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினரை முதல் உறுப்பினராக இந்த சட்டமன்றத்திற்குள் அனுப்புவீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்